Hello friends, praise the Lord. நீங்கள் பார்த்துன்னு இருக்கிறது Zion cooking tamil. இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா, முந்நூற்றம்பது பேருக்கு வெஜ் Biryani, வெஜிடபிள் குருமா, கேசரி செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம கேசரி தான் செய்ய போகிறோம். கேசரி செய்கிறதுக்காக ரெண்டு லிட்ரு எண்ணெய் ஊற்றிருக்கோம். அதில் மூணு கிலோ ரவை, பத்து கிராம் ஏலக்காய், கொஞ்சம் எல்லோ கேசரி பவுடர் சேர்த்துருக்கோம். அதை சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். இந்த வீடியோ லென்த்தாலாம் இருக்காது, ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ரவை கூட அரை லிட்ரு நெய் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கலரி விட்டுக்கலாம். இப்போ ரவை லேசாக வறுபட்டுருச்சு. இந்த டைமில் அரை கிலோ முந்திரி சேர்த்துக்கலாம். இப்போ முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். இப்போது முந்நூறு கிராம் திராட்சை, அது கூட ஒரு ஐம்பது கிராம் சாரப்பருப்பு, இதையும் நம்ம ரவை கூட சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். இப்போ ரவை நல்லா வறுபட்டுருச்சு. ஏற்கனவே நம்ம பன்னெண்டு லிட்டர் தண்ணி கொதிக்க வச்சு வச்சுருக்கோம். அந்த கொதிக்க வச்ச தண்ணியை இப்போ ரவை கூட சேர்த்துக்கலாம். இப்போ சுடு தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கலரி விட்டுக்கலாம். கொஞ்சம் கொதித்த உடனே நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிக்குது. இந்த டைமில் ஆறு கிலோ சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ சர்க்கரை சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம அரை லிட்டரு நெய் சேர்த்துருக்கோம். இப்போது கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். இப்போ கேசரி சரியான பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு பைனாப்பிள் எசன்ஸ் சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். இப்போது வெள்ளரி விதை சேர்த்துக்கலாம். இப்போ கேசரி செஞ்சிட்டோம். இப்போது வெஜ் Biryani செய்ய ஆரம்பிச்சிடலாம். இன்றைக்கி நம்ம ஐம்பது கிலோ வெஜ் Biryani செய்ய போகிறோம். மொத்தமாக செய்ய போகிறதில்ல, முப்பது கிலோ செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இருபது கிலோ செய்ய போகிறோம். இன்றைக்கி நம்ம வெஜ் Biryani செய்யும்போது பொருள் பேர் மட்டும் சொல்ல போகிறோம், அளவு சொல்லலை. ஏற்கனவே நம்ம நிறைய வெஜ் Biryani அளவு சொல்லி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். அதனால் இன்றைக்கி வெறும் பொருள் பேர் மட்டும் சொல்லி நம்ம வீடியோ போட போகிறோம். ஏற்கனவே நம்ம முப்பது கிலோக்கு தேவையான அளவு வெங்காயம் சேர்த்துட்டோம். இப்போது எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
இது கூடவே பட்டை லவங்கம் ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலரி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போது பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பேஸ்ட்டு கூடவே மிளகாத்தூள் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலரி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாடை போயிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பிரிஞ்சிக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம கட் பண்ணி கழுவி வச்சுருந்த உருளைக்கிழங்கு, பீன்ஸு, கேரட்டு, ஊற வச்ச பட்டாணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். இப்போ தயிர் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம மீல் மேக்கர் ஊற வச்சு வச்சுருக்கோம். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ வெஜ் Biryani க்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம தண்ணி சேர்த்துட்டோம். இப்போ புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலரி விட்டுக்கலாம்.
இப்போ தண்ணி நல்லா கொதிக்கிறதுக்காக மூடி போட்டு வச்சுக்கலாம். இது கொதிக்கிற நேரத்தில் நம்ம வெஜ்ஜு குருமா செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ வெஜ் குருமா செய்ய போகிறோம். இதுக்கு நம்ம பொருள் பேர் மட்டும் தான் சொல்ல போகிறோம். அளவு வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், நீங்கள் போய் பார்த்துக்குங்க. எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ பட்டை லவங்கம் ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ வெஜ் Biryani மூடி திறந்து பார்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா கொதித்து ஆவி வருது. இப்போ நம்ம எலுமிச்சை சாறு சேர்த்துக்கலாம். திரும்பவும் நம்ம மூடி போட்டு வச்சுக்கலாம். இப்போ வெஜ் குருமாக்கு ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு, காலிஃப்ளவர் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். இப்போ ஊற வச்ச பட்டாணி சேர்த்துக்கலாம். இப்போ வெஜ் குருமாக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச சோம்பு கசகசா சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ குருமாக்கு காய் ஒரு பக்கம் நல்லா வெந்துன்னு இருக்கட்டும். அதுக்குள்ளே வெஜ் Biryani க்கு மசாலா எப்படி கொதிக்குதுன்னு திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இந்த டைமில் ஏற்கனவே நம்ம ஊற வச்சு வச்ச பாஸ்மதி அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி சேர்த்தாச்சு, நல்லா கலரி விட்டுக்கலாம். இப்போ அரிசி வேகட்டும், நம்ம மூடி போட்டுக்கலாம். இப்போ நம்ம வெஜ் குருமாக்கு தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா, தனியாத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். குருமாக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தக்காளி சேர்த்தோம், அதை காமிக்க முடியல. இது ஒரு பக்கம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வெஜ் Biryani என்னாச்சுன்னு போய் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு அரிசி ஃபிஃப்டி பர்சன்ட் வெந்துருச்சு. ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வெந்த உடனே நம்ம தம் போட்டுக்கலாம்.
பாருங்கள், அரிசி முக்கால் பதம் வெந்து தண்ணி அரிசியும் ஒரே லெவலுக்கு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம தம் போட்டுக்கலாம். இப்போ மேல் சாப்பாடு வர வரன்னு இல்லாமல் இருக்கிறதுக்கு மேலே கொஞ்சம் தண்ணி தெளிச்சிக்கலாம். இப்போ பார்த்து பக்குவமாக கலரி விட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டு கீழே இருக்கிற விறகு கட்டெல்லாம் மேலே எடுத்து வச்சு தம் போட்டுக்கலாம். இருபது நிமிஷம் தம் ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம குருமா என்னாச்சுன்னு போய் பார்க்கலாம். இந்த டைமில் பொட்டுக்கடலை, முந்திரி பருப்பு, தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம். அதை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலரி விட்டுக்கலாம். இப்போ குருமாக்கு புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ வெஜ் Biryani தம் போட்டு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ தம் உடச்சிக்கலாம். வாவ், மூடியை திறக்கும்போதே கம்ம கம்முன்னு வாசனை, இப்போவே சாப்பிட்ணும் போல் இருக்குது. இப்போ வெஜ் பிரியாணியை அப்படியே கலரி விட்டுக்கலாம். பாருங்கள், நமக்கு முப்பது கிலோ வெஜ் Biryani எவ்வளோ உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்குன்னு. இப்போ இது கூட வாசனைக்காக கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். வெஜ் Biryani ரெடி ஆயிடுச்சு. குருமாவும் காயெல்லாம் வெந்து நமக்கு வெஜிடபிள் குருமாவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இருபது கிலோ வெஜ் பிரியாணியை செஞ்சு இப்போ இறக்க போகிறோம். அதையும் தம் உடச்சிக்கலாம். நம்ம செஞ்ச வெஜ் Biryani, கேசரி, வெஜிடபிள் குருமா எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ வெஜ் Biryani உதிரி உதிரியாக பாஸ்மதி ரைஸு நல்லா லென்த்தாக வந்திருக்கு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.